Hello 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 hello.
எந்த ஜம்பு அம்பேத்கர் அம்பேத்கர் நான் போறேன், நான் போறேன், நான் கேட்பேன், கணக்கேப்பேன்.
சாமி, அங்கிருந்து மேற்கிருந்து அழைச்சி வாரிய எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வருஷம் வருஷம் கொஞ்சம் வாலிமைங்கப்பா, வாலிமைங்க. எனக்கு நீங்கள் அங்கிருந்து வாரிய எனக்கு அங்கிருந்து வர சொல்லைய நம்ம சுடலா வாராரே. அவர் எனக்கு ஒரு ச- சங்கடமா இருக்கு சாமி. எப்பவுமே நிகழ்ச்சி நடக்குது, நல்ல நல்லபடியா நடக்குது. நீங்க எனக்கு ஏதாட்டும் ஒரு வழியா சொல்லுங்க சாமி.
சாமி நான் உங்கள்கிட்ட கேட்கணும் சாமி. நான் கரெக்டாக கேட்பேன், ஊர் மக்கள் தெரியுமில சாமி. நான் கேட்க மட்டும் சொல்லுங்க. முத நாள் டிஷர்ட் எல்லாம் ஒன்றா அடிச்சிட்டோம், ரெண்டா நாள் பிரிக்காங்க சாமி, பிரிக்காங்க. தெரியாம கேட்க ஒன்றா அடிக்கணும் சாமி. எதுக்கு நீங்க தனியா அடிக்கீங்க? டிஷர்ட் அடிக்கீங்க, சட்டை அடிக்கீங்க. நம்ம மக்களே கேட்க எதுக்கு தப்பா அடிக்கீங்க சாமி? உங்க கருத்து என்ன சாமிங்க? சாமிங்க உங்க கருத்து என்ன?
நான் இருக்கம்பா அப்படிங்கிறது.
ஒத்தடி அடி, ஒத்தடி அடி, ஒத்தடி.
முன்ன ஊர் மக்கள் முன்ன சொல்லுங்க.
இது வருஷம் நடந்தது போட்டு ஏழு வருஷம் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடத்துவோம். எப்படி இதுவரை இருக்கிறது எல்லாமே போட்டு மேலு வருஷம் ஒன்றா சேர்ந்து நடத்துவோம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கு. நடத்துவோம், நடத்திக்கிட்டே இருப்போம். எந்த பிளானும் கிடையாது. எந்த டிஷர்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, ஒன்றா சேர்ந்து நடத்துவோம்னு சொல்லி ஒரு பிளான்ல இருக்கோம். நடத்திக்கிட்டு தான் இருப்போம்.
பொங்கல் நாளே நம்ம தான், நம்ம தான் பொங்கல்.
சாமி, நேற்று நம்ம மூணாவது நாள் லாஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் தொடங்கியிருக்கோம். அதில் அம்பேத்கர் வேஷம் போட்டு வந்தீங்க. இப்போ வந்து நமக்கு சொர்ணமான சாமி போட்டுக்கே பாருங்க பத்திலா, எனக்கு நம்ம ஊருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாமா சொன்னது ரொம்ப நன்றி. எல்லாருமே சமத்துவம் சொல்லி தான் அம்பேத்கர் எல்லாமே படைச்சிருக்காரு. அதுக்குனால எல்லாமே சமம், சமத்துவம் அப்படின்னு சொல்லி தான் இருந்திருக்கோம். எல்லாருமே அப்படி இருப்போம், இருந்துக்கிட்டு தான் இருப்போம். எப்படி?
கற்பி ஒன்று செய், புரட்சி செய், அம்பேத்கர் சொன்னது.
சாமி, ஏன் சொரல, என் ஐயன், என் மக்கள் எல்லா மக்களும் இருக்குது. என் மக்கள் இருக்கிறதுக்கு நான் அந்த ஃபங்க்ஷன் முடிச்சு என் மக்களுக்கு ஒரு காத்து துருப்பு எதனாலும் என் மக்களுக்கு வரக்கூடாது. அதை நீ எனக்கு உறுதியா சொல்லிட்டு போகணும், பாத்துக்கா. வேற என் மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. எனக்கு ஏதாட்டு ஒரு தங்குடத்தை சொல்லிட்டு நீ சந்தோஷமா ஆடு.
ஒரு அடி, ஒரு அடி அடி மக்கா, ஒரு அடி அடி. எல்லாரும் மக்களையும் காப்பாற்றுறதுக்கு நான் நான் வந்திருக்கேன். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். எப்படி? அதனால தான் நான் தொடர்ந்து வந்திருக்கேன். நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்ததுக்கு உங்களுக்கு என்ன பயம்? எம்ம எப்படி உங்க
என் மக்களை நல்லா காப்பாத்தி வச்சா என் ஐயனை நான் நினைச்சே இருப்பேன்.
உங்க மக்கள் இல்லை, என் மக்கள்,
சாமி, நான் தப்பா சொல்லிட்டேன். உங்க மக்கள்.
என் மக்கள். அதனால வந்து நீ உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதனால வந்து நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி இருக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் முறை கிடையாது.
ஏ அடிப்பா, ஏய் ஏய் ஏய், உங்க மேல போடு, உங்க மேல போடு. முண்டனுக்கு அடிச்சு வா, முண்டனுக்கு அடிச்சு வரணும். ஏ சாமி, ஏ சாமி, சுடலை வருவாரு, முண்டை வருவாரு, அடுத்தால கற்பன். கற்பன் யாரு தெரியுமா? கற்பன் யாருன்னு உனக்கு தெரியாது. கற்பன் தான் முண்டை, முண்டன் தான் சுடலை, வேற யாரும் கிடையாது. போ. ஐயா ஐயா நாகேஸ்வரன் ஐயா, கொஞ்சம் நிப்பாட்டுங்க.